எல்லாருக்கும் நமஸ்காரம். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து fourteenth March twenty twenty five வெள்ளிக்கிழமை மாலை ஐந்தரை மணி முதல் ஆறரை மணி வரை காரடியான் நோன்பு என்று சொல்லக்கூடிய சாவித்ரி நோன்பு பண்ணணும். அதுக்கு சங்கல்பம் எடுத்துக்க வேண்டிய மந்திரம் ஜென்ரலாக ஒரு மந்திரம் ஷேர் பண்ணுறேன். மம தீர்க்க சௌமங்கல்ய அவாப்தியர்த்தம் மம பர்த்துச்ச அன்னோன்ய பிரீத்தி புரசரம் அவியோகார்த்தம் காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. இதுக்கு தியான மந்திரம் கூட ஒன்று இருக்குது, அதுவும் சொல்கிறேன். ஏகாம்பரநாத தயிதாம் காமாட்சியும் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சியும் ஆவாகயாமி. இதையும் பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணுறச்சே உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலம் என் கணவர் என்னை பிரியாதிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு சரடு கட்டிக்கணும். நோன்பு சரடு கட்டிக்கிறச்சே தோரம் கிருஹ்ணாமி சூபகே சஹாரித்ரம் தராம்யஹம் பர்த்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. மாசி மாதம் பண்ணக்கூடிய இந்த சாவித்ரி விரதமும் இந்த நோன்பும் எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும்னு வேண்டிண்டு இந்த எபிசோடை முடிச்சுக்கிறோம். சாவித்ரி கதை ஃபுல் கதையோட எபிசோடு வந்துட்டுருக்கு. Stay tuned and watch the full episode and share it with your near and dear ones. Radhe Krishna. சமீபத்தில் புதுதில்லியில் உள்ள பிரசாத் நகரில் இருக்கும் தேவி மந்திர் அங்கு நடைபெற்ற சாவித்ரி கதா பூர்த்தி அதோட வீடியோவோட ஒரு பகுதி இங்கே போட்டிருக்கோம்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. சக்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாயன்பிலமை.
ம்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரம் அருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி அருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா கருணையுடன் அழைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காதினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய். அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். பேசுடல் வாழ காட்டம்ம காட்சி தேவியும் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து, ஞான நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்வோம் ஞானத்துக்கு அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் கணபதி சாய் சண்முகநாதா ஓம் ஸ்ரீ குணாதீதா கிருஷ்ணா ஓம் ஸ்ரீ குணாதீதா ஓம் ஸ்ரீ ராம மகாதேவ சம்போ ஓம் ஜெய ஜெகஜனனி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய அனுதினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி.
Thanks ma'am.